இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பேரிடரை எதிர்கொள்ள எந்த நிறுவனமும் தயாராக இருக்கவில்லை, ஜனாதிபதி. கனேடிய தமிழ் எம்பி இலங்கை மக்கள் குறித்து முன்வைத்த கோரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணத் தொகை வெடித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. பொதுமக்களுக்கு அவசர தொலைபேசி இலக்கங்கள். அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தேயிலை தொழில். டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. வெளிநாடொன்றில் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி பலியான முப்பத்து மூன்று குழந்தைகள். தொடர்வன விரிவான செய்திகள். அண்மைய பேரிடரை எதிர்கொள்ள எந்த நிறுவனமும் தயாராக இல்லை. அத்துடன் இவ்வளவு பெரிய அவசர நிலைக்கு பதிலளிக்கும் திட்டங்களை யாரும் வகுக்கவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது அனர்த்த முகாமை சட்டத்தின்படி அரசாங்கம் செயற்படவில்லை என்று எதிர்க்கட்சியில் சில உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனினும் உண்மையில் பேரிடர் மீட்புக்கு பொறுப்பான எந்த நிறுவனமும் இந்த வகையான சூறாவளியை எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை கொண்டிருக்கவில்லை என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே வெள்ளத்தை நிர்வகிப்பது தேசிய பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் செயல்பட வேண்டியிருந்தது. இதன் காரணமாகவே எதிர்க்கட்சியின் கோரிக்கைக்கு அமைய அவசர கால நிலைக்கு அறிவித்ததாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெள்ளம், குறிப்பாக மண் சரிவுகள் என்பன படிப்படியாக ஸ்திரத்தன்மையை மீண்டும் பெற்று வந்த நிலை இலங்கை பொருளாதாரத்துக்கு மீண்டும் ஒரு அடியாக அமைந்துவிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வலுவான ஆதரவை கனடா வழங்க வேண்டும் என்று தமிழ் கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜிவானிடாநாதன் அழைப்பு விடுத்துள்ளார். சூறாவளியால் கடுமையான வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் நாடு முழுவதும் பரவலான சேதம் ஏற்படுவதை அடுத்து தனது கருத்துக்களின் போது இலங்கையை நாங்கள் என்று குறிப்பிட்டார். நானூற்று அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட இறப்புகள் மற்றும் வீடுகள், உட்கட்டமைப்புகள் மற்றும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடகிழக்கு மலைப்பகுதியில் கணிசமாக தமிழ் மக்கள் வசிக்கும் மற்றும் உள்நாட்டு போரின் வறுமை மற்றும் நீடித்த தாக்கங்களை சமூகங்கள் தொடர்ந்து எதிர்கொள்ளும் போராட்டங்களை அவர்கள் எடுத்துரைத்தார். நெருக்கடிகளின் போது இலங்கையர்கள் நம்பியிருக்கக்கூடிய ஒரு கூட்டாளியாக கனடாவை வகைப்படுத்தியதுடன் அதன் நிவாரண பதிலை கோடிட்டு காட்டுமாறு அரசாங்கத்திடம் கோரினார். அரசாங்கத்தின் சார்பாக பதிலளித்த சர்வதேச வளர்ச்சிக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் செஞ்சிலுவை சங்கம், மனிதாபிமான கூட்டணி மற்றும் பிற கூட்டாளிகள் மூலம் கனடா முதற்கட்டமாக ஒரு மில்லியன் டாலர் மனிதாபிமான உதவியை வழங்கும் என்பதை உறுதிப்படுத்தினார். சற்றே மையத்தின் பிரதிநிதியான சராய் அவசரகால தங்குமிடம், சுத்தமான நீர், மருத்துவ சேவைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை உதவி ஆதரிக்கும் என்றும் நிவாரணத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளுடன் அரசாங்கம் நிலைமைகளை கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்கள் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகை வழங்குவதில் எவ்விதமான முறைகேடுகளுக்கோ மற்றும் பாரபட்சங்களுக்கோ அல்லது ஊழலுக்கோ அந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மைய நாட்களில் உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜனநாயக கட்டமைப்பில் அரசு செயற்பாடுகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்படுவதை மற்றும் விழிப்புடன் இருப்பதையும் நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு நிற்கும் மக்கள் மத்தியில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி குழப்பத்தை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது சமூக பொறுப்புள்ள அனைவரது கடமையாகும். உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருடன் விரிவாக கலந்துரையாடினேன். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட சுற்றறிக்கைகளுக்கு அமைவாகவே பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவல்கள் மற்றும் கிராம மட்ட ஏனைய அலுவல்கள் ஊடாக தெரிவு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டும் வருகின்றன. அத்தியாவசிய சேவைகள் தொடர்பாக பொதுமக்கள் எளிதாக முறைப்பாடுகளை முன்வைப்பதற்கு அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எனும் அவசர இலக்கத்தினூடாக அத்தியாவசிய சேவைகள் தொடர்பாக முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்த நிலைமையால் நீர் வழங்கல் கட்டமைப்புக்கு ஏற்பட்ட பாதிப்புகளில் சுமார் தொன்னூறு சதவீதமானவை தற்போது வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக நீர் வழங்கல் சபைக்கு சொந்தமான முன்னூற்று நாற்பத்தி மூன்று நீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் நூற்று ஐம்பத்து ஆறு நிலையங்கள் செயலிழந்ததாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக அதன் காரணமாக கண்டி மாவட்டத்தின் நீர்வளங்கள் நடவடிக்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நீர்வளங்கள் ஊழியர்கள் அர்ப்பணிப்பு காரணமாக சேதமடைந்த நீர்வளங்கள் அமைப்புகளில் சுமார் தொன்னூறு சதவீதத்தை வழமைக்கு கொண்டு வர முடிந்துள்ளதாக அமைச்சர் அங்கு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவை தொடர்ந்து தேயிலை தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சேதமடைந்த இயந்திரங்களை பழுது பார்க்க வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டியிருப்பதால் வீதிகளில் ஏற்பட்ட சேதம் தேயிலை ஏற்றுமதியை பாதிக்கக்கூடும் என்பதாலும் இயல்பு நிலைக்கு திரும்ப பல மாதங்கள் ஆகலாம் என்று கொழும்பு தேயிலை வர்த்தகங்கள் சங்கத்தின் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தேயிலை ஏற்றுமதி செய்ய முப்பது நிறுவனங்கள் உள்ளன. இதன் ஏற்றுமதி ஆண்டுக்கு சுமார் நூற்று பத்து பில்லியன் மதிப்புடைய தேயிலை ஏற்றுமதி செய்கின்றன. இந்த நிலையில் அந்த நிறுவனங்கள் மீண்டும் செயற்பட இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் ஆகலாம். இதன் காரணமாக தேயிலை தொழில் இழப்புகளை சந்திக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சேதமடைந்த இயந்திரங்களை மீட்டெடுக்க இலங்கையில் தொழில்நுட்பங்கள் இல்லை. எனவே இவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டியிருக்கும் என்று லுசாந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையில் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாக வாய்ப்புள்ளது. அத்தோடு அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை நாடு முழுவதும் பலத்த பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒன்பது முதல் பனிரெண்டாம் திகதிகளில் நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றில் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிக மழை வாய்ப்பு பெற வாய்ப்புள்ளது. மலையக உறவுகளே, மேலும் சில நாட்கள் நீங்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது என்று மலையகத்தில் பல பிரதேசங்களில் மண் ஈர உள்ளடத்தை முழுமையாக கொண்டுள்ளது என அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். சூடானில் ஆயுத குழுவினர் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
பாடசாலை மற்றும் மருத்துவமனை மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல் சம்பவத்தில் முப்பத்து மூன்று குழந்தைகள் உள்ளிட்ட ஐம்பது பேர் பலியாகியுள்ளனர். சூடானில் அந்நாட்டு இராணுவத்தும் மற்றும் ரேபிட் சப்போர்ட் போர்ஷல் எனப்படும் ஆயுதமேந்திய குழுவினருக்கும் சமீப காலமாக மோதல் போக்கு இருந்து வருகின்றது. இந்த நிலையில் கோர்டோபன் மாகாணத்தில் உள்ள கலோகி நகரில் உள்ள சிறுவர் பாடசாலை மற்றும் மருத்துவமனை மீது ஆயுத குழு ட்ரோன் ஏவியுள்ளது. குறித்த தாக்குதலுக்கு மேற்படி ஆயுத குழுவினர் பொறுப்பேற்கவில்லை என சூடான் மருத்துவர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு குறித்த அமைப்பு இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரை எதிர்கொள்ள எந்த நிறுவனமும் தயாராக இருக்கவில்லை, ஜனாதிபதி. கனேடிய தமிழ் எம்பி இலங்கை மக்கள் குறித்து முன்வைத்த கோரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணத் தொகை வெடித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. பொதுமக்களுக்கு அவசர தொலைபேசி இலக்கங்கள். அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தேயிலை தொழில். டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. வெளிநாடொன்றில் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி பலியான முப்பத்து மூன்று குழந்தைகள்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.